Hello world for ever. இந்தியால மிகப்பெரிய ஒரு கம்பெனில வேலை பார்க்கக்கூடிய ஒரு சிஓ, ஒரு லேடி வந்து அவங்களுடைய பெற்ற மகனையவே வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கொலையை வந்து மறைச்சிருக்காங்க. ஸோ அந்த லேடியை வந்து விசாரிக்கும் போது என்ன தகவல் வந்து கிடைச்சது, ஏன் வந்து அந்த பையனை வந்து அந்த லேடி வந்து கொன்றிருக்கு, அதாவது ஒரு கம்பெனியில உள்ள சிஓவே ஒரு இவ்வளவு அறிவாளியான ஒரு தாயை வந்து ஒரு பெற்ற மகனை வந்து கொன்றிருக்குன்னா இது எவ்வளவு பெரியமான ஒரு ரொம்ப கேவலமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி பாத்துங்க. ஸோ இது ரிலேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். Anyway என் Pandi Pandi Statement. So இந்த லேடியோடைய பூர்வீகம், இவங்களுடைய பேர் பாத்தீங்கன்னா சுச்சானா செத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லேடி வந்து பெங்களூர்ல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனில மிகப்பெரிய ஒரு கம்பெனி தான் அது. அதுல வந்து CEO, அதான் CEO அந்த போஸ்டிங்ல இருக்காங்க. ஸோ அந்த சிஇஓன்ற ஒரு போஸ்டிங் தான் வந்து அந்த கம்பெனியை வந்து, அதாவது அந்த கம்பெனி ரன் ஆகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெட்டா இருக்கிறவங்களே வந்து அந்த CEO. ஸோ அப்படிப்பட்ட லேடிக்கோட ஏஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது. ஸோ இந்த லேடியோட பூர்வீகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய கொல்கத்தா. பட் இந்த லேடி வந்து பெங்களூர்ல வேலை பார்க்குறாங்க. இவ இந்த லேடிக்கு வந்து நாலு வயசுல ஒரு மகன் வந்து இருக்காங்க. ஸோ இந்த லேடி வந்து இந்த பையனை வந்து எதற்காக கொன்றிருக்காங்க அப்படின்னு பார்த்து, இந்த பையனை வந்து யார் கொண்டது, இந்த லேடி தான் கொண்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நார்த் கோவா, கோ பெங்களூர்ல கிடையாது, கோவால வந்து ஒரு அபார்ட்மெண்ட்ல தங்கியிருக்காங்க. போய் தங்கும்போது அந்த பையனும் அவங்களுடைய பையனும் இந்த லேடியும் வந்து தங்கியிருக்காங்க. ஸோ திங்கக்கிழமை மறுபடியும் பெங்களூருக்கு கிளம்பி வரும்போது கீழே வந்து அந்த அபார்ட்மெண்ட் ஊழியர்கிட்ட வந்து எனக்கு டாக்ஸி புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த அபார்ட்மெண்ட் ஊழியர் வந்து என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இங்க இருந்து, அதாவது கோவால இருந்து பெங்களூர் போகணும்னா நீங்க பிளைட்லயே போலாமே, இது வந்து காஸ்ட் அந்த அளவுக்கு கம்மியா தானே இருக்கும், நீங்க டாக்ஸில போனீங்கன்னா அதிகமான காஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பரவாயில்ல, எவ்வளவு காசு வந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கால் டாக்ஸி, அதாவது டாக்ஸிக்கு வந்து புக் பண்ணியிருக்காரு அந்த அபார்ட்மெண்டோடைய ஓனர். ஸோ அப்போ வந்து கேட்குறாரு, அதாவது உங்க கூட இருந்த அந்த பையன் வந்து எங்கெங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து எங்க ரிலேஷன் வீட்டுக்கு அந்த பையன் போயிட்டான், நான் ஒரு ஆள் தான், அதனால என்னால் இங்கே தங்க முடியல, ஸோ இங்கேருந்து நான் பெங்களூர் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றாங்க. அந்த டாக்ஸி இவர் புக் பண்றாரு. அந்த டாக்ஸில இருந்து இந்த லேடி வந்து கிளம்பி வரும்போது ஸோ மறுபடியும் இந்த அபார்ட்மெண்ட்ல போய் இவர் வந்து செக் பண்ணியிருக்காரு அந்த அபார்ட்மெண்ட் ஊழியர். ஸோ அங்க வந்து ரத்த கரைகள் வந்து இருக்கிறத பார்த்துட்டு அங்க இருந்து போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்றாரு. ஸோ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது ஸோ அவங்க வந்து சந்தேகத்தின் பேர்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த டாக்ஸியோடைய டிரைவர் டாக்ஸி டிரைவருக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஏன்னா வந்து இவர் புக் பண்ணி கொடுத்ததுனால அவருடைய நம்பரை ஈஸியா ட்ரேஸ் பண்ணி ஃபோன் பண்ணும்போது அந்த லேடி வந்து பக்கத்துல தான் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்கும்போது உங்களுடைய பையன் இங்க வந்து ரொம்ப ரத்த கரையா இருக்கு, உங்களுடைய பையன் எங்க அப்படின்னு கேட்கும்போது எங் அந்த லேடி சொல்றது வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டுல வந்து அந்த பையன் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சந்தேகத்தின் பேர்ல வந்து போலீஸ்க்கு இன்னமும் வந்து சந்தேகம் வந்து அதிகமாகுது. ஏன்னா வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் கிட்ட வந்து ரிலேஷன் வீட்டுல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இங்க வந்து போலீஸ் கிட்ட வந்து ஃப்ரெண்டு வீட்டுல இருப்பாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு சந்தேகத்தின் பேர்ல இருக்கும்போது மறுபடியும் போலீஸ் வந்து அந்த டாக்ஸியோட டாக்ஸி டிரைவருக்கு வந்து கால் பண்ணும்போது மறுபடியும் இவங்க வந்து இவ்வளவு சந்தேகத்தின் பேர்ல இருக்கும்போது நீங்க வந்து பக்கத்துல உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் அந்த லேடியை வந்து ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது இவரும் வந்து ஒன்னும் பேச முடியாம மறுபடியும் அந்த லேடியை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறாரு. அப்போ ஒப்படைக்கும் போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெங்களூரே வந்துட்டாங்க, கோவால இருந்து பெங்களூர் வந்துட்டாங்க. பட் இந்த டாக்ஸியோட இவர் வந்து ஏன் வந்து அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரே சொல்லியிருக்காரு, நீங்க பிளைட்ல போலாமே, இதுல வந்தா காஸ்ட் அதிகமா இருக்கும் டாக்ஸில பெங்களூருக்கு, அதாவது கோவால இருந்து பெங்களூருக்கு வர்றது கிட்டத்தட்ட முப்பதாயிரம். ஸோ அந்த முப்பதாயிரம் எவ்வளவு காசு பரவாயில்லனாலும் எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொல்ற ஒரே காரணத்தினால ஒத்துக்கிட்டு அங்க இருந்து இந்த லேடியை வந்து கூட்டிட்டு வரும்போது மறுபடியும் இங்க வந்து கஸ்டடியில எடுத்து செக் பண்ணும்போது அந்த லேடியை வந்து விசாரணை பண்ணும்போது அந்த லேடி வந்து சொன்ன பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அந்த ஒரு சூட்கேஸ் மாதிரி அதுல வந்து அந்த லேடி வந்து அங்க இருந்து அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த டாக்ஸில வந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த சூட்கேஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்கேஜ்ல தான் வந்து அந்த பையனை வந்து கொன்று அந்த சூட்கேஸ்ல வந்து கொண்டு கொண்டு அந்த பேக்கோட எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அந்த பேக்கை செக் பண்ணும்போது தான் தெரியும், அதாவது போலீஸ் செக் பண்ணும்போது தான் தெரியும் அந்த பையனை தான் வந்து இவங்க கொன்றிருக்காங்க. இதை வந்து ஏன் இப்படி எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி கஸ்டடியில செக் பண்ணும்போது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதற்கட்ட விசாரணை அவங்களுடைய கணவனுக்கும் இந்த லேடிக்கும் வந்து அதாவது கொஞ்சம் ஏதோ மன உளைச்சல், அதாவது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இவங்க வந்து விவாகரத்து பண்ற போற நிலைமைக்கு போகும்போது கோர்ட்டோடைய தீர்ப்பு வந்து இந்த லேடிக்கு வந்து சாதகமா இல்லையா. ஸோ எப்படி சாதகமா இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பையன் வந்து அந்த லேடி கிட்ட வந்து ஆறுனா வந்து ஸ்டே பண்ற மாதிரியும் அவங்களுடைய அப்பா கிட்ட வந்து வீக்கெண்ட் ஏதாச்சும் ஒரு நாள் சண்டே வந்து அவங்க அப்பா கூட இருக்கிறது மாதிரியும் வந்து கோர்ட்டோடைய தீர்ப்பு வந்து இருந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து அந்த லேடி வந்து பிடிக்காம ஸோ இந்த ஒரு இதைத்தான் வந்து அவங்க வந்து கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி முதற்கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்தது இதுதான். ஸோ அதாவது பெங்களூர்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு CEO கோவால தங்கியிருக்கும் போது அவங்களுடைய பையனை வந்து கொன்று அவங்க ஒரு சூட்கேஸ்ல வந்து அதாவது அந்த கொலை பண்ண அந்த விதவே வந்து மறைச்சு மறுபடியும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து எவ இது வந்து எவ்வளவு கேவலமான மிக ஒரு கொடூரமான செயல், இந்தியால நடந்த இப்ப ரீசெண்டா வைரலா இருக்கக்கூடிய ஒரு செயல். அதாவது கம்பெனியோடைய CEO சாதாரணவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, சோ படிச்ச ஒரு அறிவாளி பெண், அறிவாளி தாய் வந்து முப்பத்தொன்பது வயசுல உள்ள ஒரு பெண்மணி வந்து ஒரு அவங்களுடைய பையனே வந்து எதுக்கு இப்படி வந்து கொலை பண்ணணும்? சோ அப்போ வந்து உணர்ச்சி மிக்க, அதாவது கோபத்துல எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து அது வந்து வெற்றிகரமே ஆகாது. எப்பயுமே வந்து நம்மள வந்து ஒரு பாதாள சாக்கடையில நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டா வந்து இந்த லேடியோடைய வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு. சோ இதுல என்ன